இன்று திரையுலகினர் மட்டுமின்றி உலகையே உலுக்கிய ஒரு நிகழ்வுதான் பாரதிராஜா அவர்களின் மகன் மனோஜ் அவர்களின் மறைவு. யாரும் எதிர்பாராத விதம் எண்பத்தெட்டு வயதில் தந்தை இருக்கும் பொழுது நாற்பத்தெட்டு வயது மகன் ஹார்ட் அட்டாக் வந்து மரணம் அடைந்தது அனைவரையும் அதிர்ச்சி அடைய செய்திருக்கிறது. நிறைய திறமையானவர் மனோஜ் என்று திரையுலகினர் அப்படியே பாராட்டி வருகிறார்கள். ஆனால் அந்த மகனுக்குத்தான் என்ன ஒரு போராத காலம். இயக்குநர்களின் வாரிசுகளில் மனோஜ் பாரதிராஜா ரொம்ப முக்கியமானவர். பாரதிராஜாவின் மகன் என்றாலும் மணிரத்னத்திடம் நிறைய வித்தை கற்றவர். நாயகன், பாடகர், இசையமைப்பாளர், பின்னாளில் நடிப்பு கற்றுக் கொடுக்கும் மாஸ்டர் என பன்முகம் கொண்டவர்தான் மனோஜ். சினிமாவும் இசையும் தான் இவர் சுவாசம் என்றாலும் நடிகன் ஆவேன்னு நினச்சதில்லை. ப்ளஸ் டூ முடிக்கிறதுக்குள்ளே படிப்பை பாதியிலேயே விட்டுட்டு சினிமாவுக்கு வந்துட்டேன். தான் அப்பா கிட்ட ஒர்க் பண்ணலான்னு கேட்டப்போ அவர், நீ என்கிட்ட அசிஸ்டண்ட்டாக சேர்ந்தா அப்பா மகன் உறவு தான் மேலோங்கும், தொழில் கற்றுக்க மாட்ட, அதனால் வெளியே யார்கிட்டையாவது போய் சொல்லு, நான் சொல்லி சேர்த்து விட்றேன்னு சொல்லியிருக்கார். உடனே மணிரத்னம் சார்கிட்ட போயிட்டு அப்பா சொன்னாருன்னு சொல்லி சேர்ந்துட்டார். அடுத்த நாளே மணிரத்னம் சார் ஆஃபீஸுக்கு போய், சார் என்னை சேர்த்துக்குங்க சார் அப்படின்னு கேட்க, பம்பாய் தான் இவர் முதல் படம், மணிரத்னம் தான் இவரது குரு. இடையே அமெரிக்காவில் திரை ஆர்டிஸ்ட் கோர்ஸும் முடித்து விட்டு வந்தார் மனோஜ். பதினாறு வயது நிலைன்னு மியூசிக் ஆல்பம் ஒன்று பண்ணியிருந்தார். அதில் பாடல்களை இவரே கம்போஸ் செய்திருப்பார். நடிகை மீனாவையும் ஒரு பாடல் பாட வச்சிருப்பார். இவர் தாஜ்மஹாலில் அறிமுகமானேன், அதில் பாடல்கள் அத்தனையும் எவர்கிரீன் ஸ்வீட். இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டை வந்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டூ கே கிட்ஸ் மட்டும் இல்லாமல் நைன்டி கிட்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாரும் ரசிக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாடல்கள் அனைத்தும் சிறப்பு. படம் வெற்றி பெறவில்லை என்றாலும் பாடல்கள் அனைத்துமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த மனோஜும் அதில் ஈச்சி எலுமிச்சி பாடலை பாடியிருப்பார். இப்படி ஒரு படம் அவருக்கு அமைஞ்சது வரப்பிரசாதம். முதல் படத்திலே இவருக்கு கேமரா மீதான பயம் போகிறதுக்கே ஒரு வாரம் ஆச்சாம். அந்த எக்ஸ்பீரியன்ஸை தனியாக ஷூட் செய்து ஃபேமிலியோடு போட்டு கலாய்ப்பது பாரதி ராஜாவோட வேலையாம். அடிக்கடி இவன் முதல் படத்தோட ஷூட்டிங்கில் என்னென்ன பண்ணியிருக்கான் பாரு அப்படின்னு குடும்பத்தோடு உட்காந்து உள்ள மனோஜை பாரதி ராஜா வந்து கலாய்ச்சிக்கிட்டே இருப்பாராம்.
என்ன பண்ணுறது? தாஜ்மஹால் படத்துக்கு பிறகு சமுத்திரம், கடல் பூக்கள், அல்லி அர்ஜுனா, வருஷமெல்லாம் வசந்தம், ஈரநிலம்னு நிறைய படங்கள் பண்ணார். கற்றது தமிழ், குஷி இதெல்லாம் இவர் நடிச்சிருக்க வேண்டிய படம். ஆனால் ஏதோ போராத காலம் இவரை விட்டு அந்த படம் தள்ளி போயிடுச்சு. ஒரு முறை அவரை சந்தித்த போது வெளியே இருந்து பார்க்கும்போது யாருக்கும் நான் பாதிக்கப்பட்டிருப்பது பெரிய அளவில் தெரியாது. அவனுக்கு என்னடா பாரதிராஜா அவன் தானே, அவனுக்கு ஒன்றும் கஷ்டமே கிடையாது அப்படின்னு வெளியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் என் என்னை எனக்குள் இருந்து பார்த்தால்தான், என்னோடு பழகினால்தான் எனக்குள் இருக்கும் வலி வேதனை எல்லோருக்கும் தெரியும். எப்பேற்பட்ட ஜாம்பவனாக இருந்தாலும் அவன் வாழ்க்கையில் ஒரு கஷ்டம் நிச்சயமாக இருக்கும். இப்படிப்பட்ட காலத்தில் என்னுடன் இருந்த அந்த ஜீவனுக்கு நான் நன்றி சொல்லவில்லை என்றால் நான் மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒருத்தங்களை சொன்னார். இரண்டாயிரத்தி அஞ்சிலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரை நான் வேலை இல்லாமல் வீட்டில் தான் உட்காந்துருந்தேன். நிறைய அவமானங்களையும் அசிங்கங்களையும் சந்தித்தேன். வெளியே தலை காட்டவே முடியாது. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி பார்ப்பாங்க, ஒவ்வொரு மாதிரி பேசுவாங்க. இதுக்காகவே நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொன்னார். அந்த நேரத்தில் வருமானம் எதுவும் கிடையாது. பல்லை கடித்து கொண்டு வீட்டில் உட்கார்ந்து கொண்டே இருந்தேன். கஷ்டமான காலம், கிட்டத்தட்ட அது எனக்கு ஒரு கொரோனா காலம் என்று தான் சொல்லலாம்னு கூட சொன்னார். இங்கே எல்லோருக்கும் ரெண்டு வருஷம்தான் கொரோனா லாக்டவுன் இருந்தது. ஆனால் எனக்கு மட்டும் ஏழு வருடம் லாக்டவுன். உண்மையிலே நான் வெற்றியாளராக இருந்திருந்தால் தொடர்ச்சியாக படங்கள் செய்து கொண்டிருந்திருப்பேன். ஆனால் அப்படி எதுவும் செய்ய முடியவில்லை. ஏதோ ஒரு நாள் வாய்ப்பு வருவதெல்லாம் வெற்றி கிடைக்காது. டைரக்டர் வாய்ப்பு கேட்டு நான் ஏகப்பட்ட கம்பெனி ஏறி இறங்கியிருக்கேன். அவங்க உங்ககிட்ட தான் மனோஜ் கிரியேஷன் இருக்குதே, உங்கள் அப்பாவுக்கே உங்கள் மீது நம்பிக்கை இல்லையா என்றெல்லாம் என்னை கலாய்ப்பார்கள். அவங்களுக்கு நான் என்ன பதில் சொல்வேன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிப்பேன் என்றும் பதில் சொல்லியிருக்காரு. அவங்களுக்கு என் திறமை தெரியலை, நான் தரிச்சு வர முடியலை, முயற்சி செஞ்சேன். என்னுடைய அப்பா பெயர் தான் எனக்கு பாசிட்டிவான விஷயமும் நெகட்டிவான விஷயத்தையும் கொடுத்துச்சு. நான் டைரக்ட் செஞ்ச படத்தின் முதல் நாள் ஷூட் பிரேக்கில் என்னை பார்த்த அப்பா தேம்பி தேம்பி அழுதார். உடனே என்னப்பான்னு கேட்டேன். அதற்கு அவர், நான் உன்னை என்னமோ நினச்சேன், நானே உன்னை நம்பலை, உன்னை நான் கொ கொண்டு வந்திருக்கணும் என்று ரொம்ப வருத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தார். கடந்த ஒரு மாதங்களுக்கு முன்பு இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருந்த மனோஜ் பாரதிராஜா அவர்கள் இன்று நம்மை விட்டு மறைந்திருக்கிறார். இது ஒரு தாங்க முடியாத துக்கம்தான். அவங்க குடும்பத்துக்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் அது ஈடாகாது. ஏன்னா ஒரு நாற்பத்தெட்டு வயசு பிள்ளைய வாரி கொடுத்துட்டு அந்த குடும்பம் இன்னைக்கு தவியாக தவிக்குது. இதை ஈடு செய்ய எதுவுமே கிடையாது. அப்பா மேலே அளவுக்கு அதிகமான பாச பாசம் கொண்டவர் தான் மனோஜ். ஒரு காலத்தில் நைன்டிஸ் எயிட்டிஸ் டைமில் அவங்க அப்பா வந்து ஒரு நாளைக்கு மூணு படம் நாலு படம் ஷூட் போவார். அப்போது வீட்டுக்கே வரமாட்டாராம்.
அப்பாவோட பாசம் கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருக்கப்போ வருஷத்துக்கு ஒரு முறை அப்பா வந்து மனோஜ் கூட நல்லா கொஞ்சி குழாவி விளையாடிக்கிட்டு இருப்பாராம். அந்த நிகழ்வுகளை நினச்சி நினச்சி வாழ்ந்துகிட்டு இருப்பாராம் மனோஜ். இந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம் பணக்கார வீட்டு பிள்ளைங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, அப்பா அம்மா கூட இருப்பாங்க, நினச்செல்லாம் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்பா அம்மா பாசம் கிடைக்கிறதே இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தொடர்ந்து தோல்விகள் வர்றதுனால ரொம்ப மனசு விரக்தி ஆகி தற்கொலை கூட செய்து கொள்ள முயற்சி செய்ததாக தகவல் வருகிறது. பட் இருந்தாலும் இன்று இறைவனே அவரை அழைத்து கொண்டதை நம்மாலே ஏற்றுக்கொள்ள முடியாத போது அவருடைய குடும்பத்தார் எப்படி தாங்கிக் கொள்வார்கள் என்று தான் தெரியவில்லை. ஆண் வாரிசு கிடையாது, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு பிள்ளைக்கு கூட இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்படி இருக்கிற பட்சத்தில் இன்னைக்கு அப்பாவை இழந்து தாத்தாவும் முடியாமல் உட்காந்துருக்காரு. என்ன அவங்க ஒய்ஃப் வந்து அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. எது செஞ்சாலும் தைரியமாக இருங்க, தைரியமாக இருங்க, ரொம்ப தைரியம் கொடுக்கக்கூடிய ஒய்ஃபு. இந்த ஒய்ஃப் இந்த மாதிரி ஒய்ஃபெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. பட் இருந்தாலும் கடைசி காலத்தில் பணத்துக்காக கஷ்டப்பட்ட மாதிரி நியூஸ் வருது. இன்றைக்கி சொத்து சோகம் இருந்தாலும் கையில் போதுமான அளவு பணம் இல்லாமல் இருந்ததும் ஒரு குறை என்று சொல்லப்படுகிறது. தொடர் தோல்வியை சந்தித்து வருவதால், டே உனக்கு நான் நிறையா சேர்த்து வச்சுருக்கேன், ஆனால் உனக்கான வாய்ப்பை உனக்கான தேடலை நீ தாண்டா தேடிக்கணும் அப்படின்னு அப்பா அடிக்கடி சொன்னனால கொஞ்சம் மன விரக்தி அடைஞ்சதாகவும் பேசப்படுகிறது. எது எப்படியோ தெரியல, ஒரு நல்ல மனிதனை, ஒரு நல்ல நடிகனை, இயக்குனர் இமயம் என்று போற்றக்கூடிய ஐயா பாரதிராஜா அவர்களின் ஒரே மகனை இழந்துட்டு நிற்கிறோம். குடும்பத்துக்குள்ளே, அப்பா அம்மாக்குள்ளே, பொண்டாட்டி பிள்ளைக்குள்ளே சில மன வருத்தங்கள் இருக்கும். பட் இவருக்கு வந்து ஒரே tension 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 over டென்ஷனால் மட்டும்தான் இன்றைக்கி வந்து மனோஜ் நம்ம விட்டு பிரிஞ்சிருக்காரு. வேறு ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி நம்மள பல பேருக்கு டென்ஷன் இல்லை அப்படின்னா கூட வீட்டில் இருக்கக்கூடிய, சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவுகள், மனைவி, பிள்ளைகள் நம்ம டென்ஷன் ஆக்கி விட்டுருவாங்க. தேவையில்லாத எதையாவது ஒன்றை கையில் எடுத்து அதை திரும்ப திரும்ப அதையே பேசி நம்மளை டென்ஷன் ஆக்கி விட்டுருவாங்க. இதான் இன்றைக்கி பல குடும்பங்களில் இதான் நடக்குது. இன்றைக்கி பலருக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கும் இதுதான் ஒரு காரணமாக இருக்குது. நடிகர் சூரிய அவர்கள் மாலையோடு மரியாதை செலுத்த வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் நிறைய பிரபலங்கள் மரியாதை செலுத்த வந்தாங்க. சில முக்கியமானவர்கள் வரவில்லை என்றாலும் நிறைய பேர் வந்தாங்க. முதலமைச்சர் கூட வந்திருந்தாங்க. மக்கள் மீடியாவின் சார்பாக ஆழ்ந்த இரங்கல்களை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன்.